இந்த பகுதியில் வடகிழக்கு பருவமழையால் வெள்ள சேதம் வெள்ள சேதம் இல்லை, இந்த இயற்கை இந்த மழையினால் அதிகமான மழை பெய்த காரணத்தால் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 13,000 ஹெக்டேர் அளவிற்கு நீரில் மூழ்கியிருக்கிறது. இதனுடைய தன்மையை துறையினுடைய அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகமும் கண்காணித்து அதை கணக்கெடுக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூரில் கிட்டத்தட்ட 947 ஹெக்டேர் அளவிற்கு நீரில் மூழ்கப்பட்டிருக்கிறது. இது மழை விட்ட பிறகு தண்ணீர் வடிகின்ற நிலையை பொறுத்து அது பயிருடைய பாதிப்பு கிட்டத்தட்ட 33% அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் அதற்கு உரிய நஷ்டஈடுகள் வழங்குவதற்கு அடிப்படை கணக்கெடுக்கின்ற பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இன்றைய தினம் இந்த உக்கடை கிராமத்தில் இங்கே வந்து பார்க்கும்பொழுது அந்த தண்ணீர் மழை பெய்த தண்ணீர் வடியாத காரணத்தால் இது போன்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. மற்ற பகுதி இருக்கின்றது. இந்த தமிழகத்தில் கிட்டத்தட்ட 13,749 ஹெக்டேர் அளவிற்கு நீரில் மூழ்கி இருக்கின்றது. இது தஞ்சை மாவட்டத்தில், கடலூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் 3300 ஹெக்டேர் அளவும், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 7681 ஹெக்டேர் அளவிற்கும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் 822 ஹெக்டேர் அளவும், தஞ்சாவூரில் 947, திருவாரூர் மாவட்டத்தில் 958 ஹெக்டேர் அளவிற்கு, திருவண்ணாமலை 35 ஹெக்டேர் அளவுக்கும், அதுவே கடலூரில் 500 ஹெக்டேர் அளவிற்கு நீரில் மூழ்கி தற்சமயம் நீரில் மூழ்கிருக்கின்றது என்று முதற்கட்ட கணக்கெடுப்பில் வந்திருக்கின்றது. துறையுடைய வேளாண் துறையை சார்ந்த அதிகாரிகளும், அத்திய வருவாய்த்துறை சார்ந்த அதிகாரிகளும், அனைத்து அதிகாரி துறையை சார்ந்த அதிகாரிகளும் இப்போது தமிழகம் முழுவதும் விவசாயிகளுடைய நிலையை உன்னிப்பாக கவனித்து கொண்டு கணக்கெடுக்கின்ற இருக்கிறார்கள். அதுக்கு என்னென்ன முதற்கட்டமாக தேவை வேண்டும் என்று முதல்வர்கள் எடுத்த நடவடிக்கை இதை வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் முன்பாக இது இந்த பருவமழை தொடங்குவதற்கு முன்பாகவே மாவட்ட ஆட்சியர்களிடம் அழைத்து பேசி அதற்கு பிறகு இது போன்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்தந்த மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியர்கள் இது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் அதிகமான மழை பெய்தால் அவர்கள் பாதுகாப்பான இடத்தில் தங்குவதற்கு, மக்களை தங்குவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அமைச்சர்களும் நேரடியாக அந்தந்த பகுதிக்கு செல்ல வேண்டும். அதே போல் மாவட்ட தலைமைச் செயலகத்திலிருந்து தலைமை அங்கே அதிகாரி வந்து கிட்டத்தட்ட பொறுப்பு அதிகாரிகளாக மழை இந்த கண்காணிப்பு மழை வெள்ளத்தை கண்காணிக்கிறதுக்கு அதிகாரிகள் ஐஏஎஸ்களை இங்கே அனுப்பி வச்சு அவர்கள் மானிட்டரிங் ஆஃபீஸராக நியமிக்கப்பட்டு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். தஞ்சை மாவட்டத்தில் அரவிந்த் IAS அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். மழை பெய்திருக்கும் போதே மாவட்ட ஆட்சியரும் சரி, அது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் தஞ்சை மாவட்டத்தில் இதை ஆய்வு வேளாண் துறை அமைச்சர் என்ற அடிப்படையில் இங்கே வந்திருக்கின்றோம். ஆக சட்டமன்ற உறுப்பினர்களும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினரும் சரி, அனைத்து மக்களுடைய பிரதிகள் இந்த கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றோம்.
சார், தண்ணி இப்போ வடிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? பாதிப்பு குறையுமா? இப்போ
தண்ணி இப்போ தண்ணி இப்போ வந்து மழை பெய்து இப்போ மழை இப்போ 2-3 நாளாக மழை இப்போ விட்டு கொண்டிருக்கிறது. மழை நீர் வடிக்கின்றது. மழை பெய்யும், மழை வடியும்.
நிவாரண
வடியாத பட்சத்தில் மழை தண்ணீர் தேங்கும். அந்த நேரத்தில் அது பாதிப்புகள் ஏற்படும்.
நிவாரண உணவுகள் விவசாயிகளுக்கு வழங்க.
அந்த இது போன்ற பயிர்கள் இது வந்து தண்ணி வடிஞ்சனா இந்த பயிரோட அந்த பாதிப்பு தன்மையிலேருந்து மீளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
வடிகால் முறையாக தூர்வாராதது தான் இந்த இது
இது
சிஎன்டி வாய்க்கால் தொடர்ந்து
காரணம்.
வந்து இப்போ இது கேளு, இப்போ வாய்க்கால் வந்து இப்போ வந்து பொது இது வந்து சிஎன்டி வாய்க்கால். இது கிராமத்து மக்கள் கிராமத்துடைய பராமரிப்பு இந்த செய்வார்கள். இந்த வாய்க்கால் சிஎன்டி வாய்க்கால் இப்போட இப்போ கலைஞர் முதல்வர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த பட்ஜெட்டு தாக்கல் வேளாண் துறைக்கு தனி பட்ஜெட்டு செய்யும்போது இந்த சிஎன்டி வாய்க்கால்கள் இதுவரையில் எந்த ஆட்சியும் செய்ய தூர்வாரவில்லை சிஎன்டி வாய்க்கால் பொறுத்தவரையில். ஆக இப்போது முதல்வருக்கு உத்தரவிட்டு நாங்கள் படிப்படியாக கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக இந்த சிஎன்டி வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டுகின்றது. ஆக இந்த கிராமத்தில் அந்த வாய்க்கால் தூர்வாரவில்லை என்றால் இது சிஎன்டி வாய்க்கால்கள் தூர்வாருவதற்கு வேளாண் பொறியியல் துறை மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
அது வள்ளத்தில் வந்து வல்லம் ஒரத்தநாடு பகுதியில் வல்லம் வாரி, அதே போல் அம்மாப்பேட்டை பகுதியில் வடிகால் வாய்க்கால் தூர்வாரல, அதால தான் அந்த பகுதியில் அதிகமாக பாதிச்சிருக்குன்னு சொல்லி நேற்று விவசாயிகள் குற்றச்சாட்டாக சொன்னாங்க.
இது வந்து அந்தந்த பருவ அந்த கோடை காலத்தில் இது வந்து என்ன சொல்லணும்னா காவேரி டெல்டா மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த ஆண்டு அதிகமான நிதியை ஒதுக்கீடு செய்து தூர்வாருகிற பணியை செய்திருக்கிறார்கள். இது இந்த ஆண்டு போன ஆண்டு செய்வாங்க, இந்த ஆண்டு செய்ய மாட்டாங்க. இதை வந்து தொடர்ச்சியாக இந்த அரசு பொறுப்பேற்ற முதல்வர் ஏற்ற பிறகு இதை வந்து தூர்வாருகின்ற பணியை இன்னும் சொல்லப்போனால் நிதியை வந்து முன்கூட்டியே இது பட்ஜெட்டு போட்டு நிதியை ஒதுக்கீடு செய்து அதற்கு பிறகு தூர்வாருகின்ற பணி செய்யும்போது மழை வந்துடும், வெள்ளம் வந்துடும். அது கடந்த காலத்தில், இப்போ அதெல்லாம் கிடையாது. ஆக அது பட்ஜெட்டுக்கு முன்பாகவே நிதியை ஒதுக்கீடு செஞ்சு அதுக்கு உரிய டெண்டர் விடப்பட்டு அதுக்குரிய ஆக அந்த கோடை காலத்திலேயே அந்த வாய்க்கால்களை தூர்வாருகிற பணியை பொது நீர்வளத்துறை மூலமாக அந்த துறை சார்பாக உள்ள வாய்க்கால்களை தூர்வாருவதற்கு அதிக நிதியை கொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட 75 கோடி அந்த அளவுக்கு இந்த ஆண்டு நீர்வளத்துறை சார்பாக தூர்வாருவதற்கு பணி உத்தரவிட்டு நடந்திருக்கிறது.
இப்போ ஏக்கருக்கு 30,000 ரூபாய் இழப்பீடு கேட்குறாங்க.
இது போன்ற நிலைகள் எங்கெங்கு இருக்கிறது என்பதை வேளாண் துறை அதிகாரிகள் அந்த நீர்வளத்துறை அதிகாரிகளும் தொடர்பு கொண்டு இந்தந்த பகுதியில் ஆண்டுதோறும் இது போன்ற கண்காணித்து எந்தெந்த பகுதியில் அதிகம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய என்பதை நாங்கள் அதுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு முதல்வர் உத்தரவிட்டு அந்த அடிப்படையில் கணக்கு இது போன்ற இது செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இப்போ ஏக்கருக்கு 30,000 ரூபாய் இழப்பீடு வேணும்னு கேட்குறாங்க. எவ்வளோ தரதா அது உத்தேசம்?
அது எப்படி நிலைமை பொறுத்து தான் பார்த்து. ஓகே, நன்றிப்பா.